கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்கள் ராசியை, அதாவது உங்கள் ராசியில் உள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்த்தால் என்ன மாதிரி பலன் உண்டாகும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். கிரகங்களும் அதன் பார்வைகளும் என்ற தலைப்பில் கன்னி ராசியில் உள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்த்தால் என்ன மாதிரி பலன்கள் உண்டாகும் என்று பார்ப்போம் வாருங்கள். பொதுவாக புதனின் ராசியான கன்னியில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனம், பகுப்பாய்வு திறன், சேவை மனப்பான்மை போன்ற குணங்களைக் கொண்டு இருப்பார்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருந்தால் ஜாதகர் பகுப்பாய்வு செய்யும் திறன் கொண்டவராகவும், சிறிய விஷயங்களிலும் கவனம் செலுத்துபவராகவும், தீர்வுகளை மையமாகக் கொண்ட சிந்தனையுடனும் சில சமயங்களில் அதிகப்படியான கவலையுடனும் இருப்பார்கள். மேலும் செயல்பாட்டில் நடைமுறை சார்ந்தவர்களாகவும் தனிப்பட்ட பாணியுடன் செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். கன்னியில் உள்ள சந்திரன் சூரியனின் பார்வை பெற்று இருந்தால் நல்லது என்று சொல்ல முடியாது. கன்னி ராசியில் உள்ள சந்திரனை சூரியன் பார்த்தால் மனக்கவலை, அதிகாரப் போராட்டம், தன்னம்பிக்கையில் ஏற்றத்தாழ்வு, தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். வாழ்க்கை துணை நிர்வாகத் திறன் கொண்டவராக புத்திசாலியாக இருப்பார்கள். என்றாலும் அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள், கோபம் அல்லது சில சமயங்களில் பிரச்சனைகள் வரலாம். இந்த பார்வை பெற்ற ஜாதகர்களுக்கு கலை, எழுத்து மற்றும் நுண்கலைகள் சார்ந்த துறைகளில் வெற்றி கிடைக்கும். சூரியனின் பார்வை பெற்றவர்கள் உழைப்பு, நாகரிகம், சுக சௌகரியங்களை விரும்புபவராக இருப்பார்கள். பொதுவாக சந்திரனை செவ்வாய் பார்த்தாலோ அல்லது செவ்வாயை சந்திரன் பார்த்தாலோ சந்திர மங்கள யோகம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. கன்னி ராசியில் உள்ள சந்திரனை செவ்வாய் பார்க்க பிறந்தவர்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும். என்றாலும் கோபம், உணர்ச்சி வசப்படுதல், வாக்குவாதங்கள் செய்யும் குணம், பொறுமையில்லாத தன்மை இருக்கும். அதனால் பிரச்சனைகள் வரலாம். ஏழாம் பார்வையாக செவ்வாய் பார்த்ததால் திருமணத்தில் தாமதம், சவால்கள் அல்லது வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். கன்னி ராசியை செவ்வாய் பார்த்தால் அது தைரியம், வீரியம், ஆற்றல் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயம் சவால்கள், திடீர் மாற்றங்கள், சில வேதனைகள், அவமானங்கள், எதிர்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஆகியவற்றையும் தரலாம். செவ்வாய் பார்வை பெற்ற கன்னி ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து உணர்வுகளை கட்டுப்படுத்தி செயல்படுவது நல்லது. கன்னி ராசி புதனின் ஆட்சி வீடு என்பதால் கன்னி ராசியில் உள்ள சந்திரனை புதன் பார்த்தால் மிகுந்த புத்தி கூர்மை, நல்ல கல்வி, பேச்சுத்திறமை, தர்க்க ஞானம் ஆகியவை ஜாதகர் பெற்று இருப்பார். ஆனால் சில நேரங்களில் இரட்டை மனப்பான்மை, இரட்டை வேஷம் போன்ற குணங்கள் வெளிப்படும். மேலும் இவர்களுக்கு சில சமயங்களில் அதிகப்படியான சிந்தனை, மனக்குழப்பம், உணர்ச்சிபூர்வமான ஸ்திரத்தன்மை இல்லாமை போன்ற விளைவுகளை இந்த பார்வை தரக்கூடும். மேலும் கலை, கவிதை, எழுத்துத் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து சந்திரனை குரு பார்த்தாலோ அல்லது சேர்ந்து இருந்தாலோ அது குரு சந்திர யோகம் ஆகும் என்பது அனைவரும் அறிந்த ஜோதிட உண்மை ஆகும். இது ஒரு நல்ல யோகம் ஆகும். ஆம், பொதுவாக குருவின் பார்வை நல்லதை தான் செய்யும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கன்னி ராசியில் சந்திரன் இருக்கும்போது குரு பார்த்தால் அந்த ஜாதகர்க்கு ஆன்மீகத்தில் நாட்டம், ஞானம், அதிர்ஷ்டம், நல்லொழுக்கம், குடும்பத்தில் அமைதி, உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கும். இந்த பார்வை ஜாதகருக்கு செல்வம், நல்ல தாய், குழந்தைகள், புகழ், அந்தஸ்து, நிம்மதியான வாழ்க்கை என சகல சௌபாக்கியங்களையும் தரும். குறிப்பாக குரு மற்றும் சந்திர தசைகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இது ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களை நீக்கும். பொதுவாக கன்னி ராசியில் சந்திரன் இருக்கும்போது குருவின் பார்வை கிடைப்பது ஜாதகரின் வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் தரும் ஒரு பொன்னான யோகமாகும். மேலும் சமூகத்தில் புகழ், மதிப்பு, உயர்வு உண்டாகும். கன்னி ராசியில் உள்ள சந்திரனை சுக்கிரன் பார்த்தால் அந்த ஜாதகர் கலைத்திறன், அழகு, காதல், சொகுசு வாழ்க்கை, மகிழ்ச்சி, செல்வம் ஆகியவற்றில் ஆர்வம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லலாம். கலை, இசை, நடனம் போன்ற கலைத்துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அழகுணர்ச்சி மிக்கவர்களாக இருப்பார்கள். சுக்கிரன் கன்னியில் நீசம் என்றாலும் மீனத்தில் உச்சம் பெற்று கன்னி சந்திரனை பார்ப்பது நல்லதாகவே கருதப்படுகிறது. கன்னி ராசி சந்திரன் என்பது மனம், அதன் மீது சுக்கிரனின் பார்வை விழுவதால் உணர்வுகளின் மீது அதிக கவனம், ஆடம்பரத்தில் பிரியம், சில நேரங்களில் மனக்குழப்பங்கள், உணர்ச்சி பெருக்கின் காரணமாக முடிவெடுப்பதில் தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் புதன் ராசியான கன்னியின் புத்திசாலித்தனம் காரணமாக உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியும். மேலும் இவர்களுக்கு சொகுசு பொருட்கள், ஆடம்பர வாழ்க்கை மீது ஆர்வம், பணவரவு, செல்வச் சேர்க்கை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக சனி பார்ப்பது நல்லது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் சில விதி விலக்கு உண்டு. கன்னியில் உள்ள சந்திரனை சனி பார்த்தால் ஜாதகருக்கு பொறுமை, கடமை உணர்வு, கடின உழைப்பு, நிதானம், வாழ்க்கையில் அனுபவங்கள் மூலம் பாடம் கற்றல் போன்ற குணங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது கன்னி ராசியில் சந்திரன் இருக்கும்போது சனி பார்த்தால் உணர்ச்சிபூர்வமான சவால்கள், பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் அதுவே மன முதிர்ச்சி, விடாமுயற்சி மற்றும் பொறுப்புகளை ஏற்கும் மனப்பான்மையை வளர்க்கும். இது மன அழுத்தத்தை கொடுத்தாலும் கடின உழைப்பால் தொழிலில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை மற்றும் புதிய வாய்ப்புகளையும் தரும். இந்த பார்வையால் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேரும், வண்டி வாகன யோகம் உண்டாகும், சமூக சேவைகளில் ஈடுபாடு இருக்கும். இவர்கள் அடுத்தவர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்குவார்கள் என்றாலும் விவாதங்களில் ஈடுபட நேரிடும். கன்னி ராசிக்கு சனி சமம் தன்மை வாய்ந்த கிரகமாக இருப்பதால் சனியின் பார்வை பலன்கள் சந்திரனின் நிலையை பொறுத்து மாறுபடும். பொதுவாக இவர்கள் கடன் வாங்குவதையும் அதிகப்படியான பொறுப்புகளை ஏற்பதையும் தவிர்க்க வேண்டும்.
பொதுவாக ராகு கேதுக்கு பார்வை கிடையாது என்ற கருத்தும் ஜோதிடத்தில் உண்டு. ஒரு சில நூல்களில் ராகு செவ்வாய் போலும் கேது சனி போலும் பார்க்கும் என்றும், சில நூல்களில் ராகு கேதுக்கு ஏழாம் பார்வை மட்டும் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. கன்னி ராசியில் உள்ள சந்திரனை ராகு பார்த்தால் அது ஒருவரின் மனதிலும் வாழ்க்கையிலும் குழப்பங்கள், அதீத ஆசைகள், நிலையற்ற உணர்வுகளை ஏற்படுத்தலாம். கன்னி ராசியின் பகுப்பாய்வு தன்மையுடன் ராகுவின் மாயையும் சேர்வதால் சில நேரங்களில் மனக்குழப்பம், சந்தேகம், தெளிவின்மை போன்றவை ஏற்படலாம். இந்த ஜாதகருக்கு பொருள் மீது அதீத ஆசை, உலகியல் இன்பங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அதனால் மன அமைதி குறைந்து கொண்டே போகும். பொதுவாக கன்னி சந்திரனின் மீது ராகுவின் பார்வை இருந்தால் திடீர் மாற்றங்கள், உலகியல் விஷயங்களில் அதிக ஈடுபாடு, மாயமான எண்ணங்கள் ஆகியவை இருக்கும் எனலாம். இந்த பார்வை மனதிலும் வாழ்க்கையிலும் தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். கவனம் அவசியம். கன்னி ராசியில் சந்திரன் இருக்கும்போது கேது பார்த்தால் மனநிலையில் குழப்பம், உணர்ச்சி ரீதியான தனிமை, உறவுகளில் சிக்கல்கள் மற்றும் வாழ்க்கையில் ஒருவித பற்றின்மை அல்லது அதீத பற்று ஏற்படலாம். மேலும் காதல், திருமணம் போன்ற உறவுகளில் ஏமாற்றங்கள், பிரிவுகள் அல்லது உணர்ச்சிபூர்வமான ஆதரவின்மை ஏற்பட வாய்ப்புண்டு. உலகப் பொருட்கள் மீது அதிக பற்று இல்லாமல் ஒருவித துறவு மனப்பான்மை ஏற்படும். இந்த ஜாதகருக்கு பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் தாக்கத்தால் வாழ்க்கையில் சில போராட்டங்கள் அல்லது அலைச்சல்கள் ஏற்படலாம். கன்னி ராசியில் உள்ள சந்திரனை கேது பார்த்தால் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஈடுபாடு, பற்றின்மை, தனிமை உணர்வு போன்றவை ஏற்படலாம். மனதை அலைக்கழிக்கும் தன்மை பெற்று இருப்பதால் உணர்ச்சிபூர்வமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.